யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
பிரியா, ஈவினிங் ரெடியா இருங்க. நம்ம மகாவோட என்கேஜ்மெண்ட்டுக்கு போகணும்.
என்னங்க சொல்றீங்க? மகாவுக்கு என்கேஜ்மெண்ட்டா? எங்க அப்ப யுவன் எங்க? இதை நீங்க முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. என்கேஜ்மெண்ட்டை ஸ்டாப் பண்ண முடியாதா?
இல்ல பிரியா, எங்க சித்தி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை மாத்திக்க மாட்டாங்க. யார் பேச்சையும் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க எடுத்த முடிவு தான் கரெக்டுன்னு நிப்பாங்க. ஸோ இதை மாத்த முடியாது.
என்ன அருண் இப்படி சொல்றீங்க? ஏதாவது ட்ரை பண்ணலாம்ல. பாவங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க தான். ஆனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாவே மனசார நேசிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேரணுங்கிறதுக்காக மட்டும் நான் இதை சொல்லல. மகாவும் பாவம் தானே, சின்ன பொண்ணு. இப்பவே எதுக்கு இதெல்லாம்? அந்த பொண்ணு விருப்பத்தோட தான் இது நடக்குதா?
இல்ல இல்ல, அவளோட விருப்பத்தோட இது எப்படி நடக்கும்? அவ தான் யுவனை விரும்புறாளே. அதனால எனக்கு தெரிஞ்சு சித்தியோட கட்டாயத்தினால தான் இதுக்கு சம்மதிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். என்கேஜ்மெண்ட் மட்டும் தான் இப்போ ஃபிக்ஸ் பண்றாங்க. மேரேஜ் 2 வருஷம் கழிச்சு தான். ஸோ ப்ராப்ளம் இல்லை. அவ படிப்பு முடிக்கும் போது யுவன் நல்ல வேலையில இருந்தா நம்மளே பேசி பார்க்கலாம். ஸோ என்கேஜ்மெண்ட் தானே, நடந்தா நடந்துட்டு போட்டும்.
ம் சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க. நானும் இன்னைக்கு பொட்டிக் கிளம்புறேன்.
தனியாவ போறேன்? இரு, நானே கூட்டிட்டு போறேன்.
இல்லை இல்லை, போகிற வழியில் எனக்கு ஒரு சின்ன ஒர்க் இருக்கு. அதை முடிச்சிட்டு நான் போகணும். நீங்கள் டைம் ஆச்சுன்னு சொன்னீங்கல்ல, கிளம்புங்க.
சரிங்க பிரியா, ஆஃபீஸில் கொஞ்சம் ப்ராஜெக்ட் ஃபைலாம் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கு. அதை மட்டும் முடிச்சிட்டு நான் ஈவினிங் வந்துடுறேன். நீங்களும் பாப்பாவும் ரெடியா இருங்க.
ம் சரிங்க.
அம்மா கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஆனா அம்மா வருவாங்களான்னு தெரியல. அவங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம மட்டும் போயிட்டு வந்துடலாம்.
ம் சரிங்க, நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க. இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு, இப்போ என்ன பண்ணுறது? இந்த விஷயம் யுவனுக்கு தெரியுமா தெரியாதா?
இந்த பொம்பளையை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே. ஐயையோ, இது கிட்ட மாட்டினா அவ்வளவுதான். இன்னைக்கு நம்ம கதை கந்தல். இது கிட்ட மாட்டிடவே கூடாது. டேய் சுந்தரம், முகத்தை திருப்பிடு.
இந்த ஆள் முகரக்கட்டியை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே. எங்க பார்த்தோம்? ஆ, ஞாபகம் வந்துருச்சு. அன்னைக்கு இவன் தானே நம்ம தெருவுக்கு வாழைப்பழம் வைக்க வந்தான். ம் அண்ணே, தக்காளி 1 கிலோ, வெங்காயம் 1/2 கிலோ.
இல்லம்மா, எல்லாம் விற்கிறது இல்ல, நீ கிளம்பு.
என்னது விற்கிறது இல்லையா? யோ, அப்புறம் எதுக்கு இங்க கடையை வச்சிருக்க? காலி பண்ணிட்டு போக வேண்டியதானே?
இல்லம்மா, உனக்கு எதுவும் தரதா இல்ல, நீ இங்க இருந்து கிளம்பு.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், என்னையா என்கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்க? யோ, நீ தானே அன்னைக்கு எங்க தெருவுக்கு வாழைப்பழம் விற்க வந்தது?
அது நான் இல்லம்மா, அது என் தம்பி சுந்தரம். நீ என் தம்பியை பார்த்திருப்ப.
அப்போ உன்னோட பேரு?
என்னோட பேரு எந்திரம்.
சரிங்க மிஸ்டர் எந்திரம், எதுக்காக என்ன பார்த்துட்டு மூஞ்சி திருப்பிக்கிறீங்க? எனக்கு புரியல. எதுக்காக நீங்க காய்கறி எனக்கு விற்க மாட்டேன்னு சொல்றீங்க?
ஏம்மா, உன்னை பத்தி என் தம்பி நிறைய சொல்லியிருக்கான். உன்கிட்ட சிக்கி என்ன கதி ஆனான்னு எனக்கு தெரியும்.
ஓ, உங்க தம்பி சொன்னானா? ஆனா என்னை எப்படி நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சீங்க?
அதெல்லாம் சில முகரக்கட்டைகளை பார்த்தாலே தெரிஞ்சிருமா.
யோ, வந்ததுல இருந்து நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட ராங்காவே பேசிட்டு இருக்க. நான் காய்கறி வாங்க வந்தவ, நீ என்னடானா ஏதோ உன்கிட்ட கடனுக்கு வாங்க வந்த மாதிரி என்ன கேவலப்படுத்திட்டு இருக்க.
ஏமா ஏமா கோவப்படாத. ஏற்கனவே என்கிட்ட வாழைப்பழம் வாங்க வரேன்னு சொல்லி என்னை மொத்தமா முடிச்சு விட்டுட்ட. அதனாலதான் இந்த கடையும் காலி ஆச்சுன்னா அவ்வளவுதான். உனக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு கிளம்புமா.
ஒரு கிலோ தக்காளி கொடு. ஆமா, தக்காளி என்ன விலை?
தக்காளி ஒரு கிலோ 45 ரூபாமா.
என்னது 45 ரூபாவா? யோ, பக்கத்து கடையில இப்பதான் கேட்டுட்டு வரேன். அவன் என்னடானா 20 ரூபான்னு சொல்றான். நீ என்னடானா அநியாயத்துக்கு விலை வச்சு விற்கிற. அதுவும் 2 நாள் அழுகி போயிரும். அத போய் 45 ரூபான்னு விற்கிறியே, உனக்குலாம் அநியாயமா இல்ல?
என்னது, பக்கத்து கடையில 20 ரூபான்னு விற்கிறானா? பேசாம ஒண்ணு பண்ணுமா, நீ அந்த கடையிலே போய் வாங்கிரு. சரி, நமக்குன்னு வந்து சேருதுக பாரு காலங்கத்தாலேயே.
யோ, இப்ப 20 ரூபாய்க்கு தக்காளி தர போறியா இல்லையா?
ஏமா அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. நீ என்னம்மா அநியாயத்துக்கு இப்படி விலையை குறைச்சு பேசுற?
யோ, பக்கத்து கடையில 20 ரூபான்னு விற்கிற தக்காளிய நீ 45 ரூபான்னு விற்கிற. உன்னை கன்சியூமர் கோர்ட்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி புடிச்சு கொடுத்தன வை, நீ இனிமே கடையே வைக்க முடியாது.
ஏமா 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 இப்படி அநியாயம் பண்ற? தயவு செஞ்சு என் ஜீவனை எடுக்காம போமா. இவ காய்கறி வாங்க போனாளா இல்ல கடையவே வாங்க போயிருக்காளா? இவ்வளவு நேரம் ஆகுது. ஏதோ 10 நிமிஷம் வந்துருவேன்னு சொல்லிட்டு போனா அங்க போய் நின்னுக்கிட்டு அந்த ஆள் கூட இப்போ சண்டை போட்டுட்டு நிக்கிறா.
என்ன சார் சைட்டிங்கா?
என்னது சைட்டிங் ஆவா? யாரா நீ?
சார், நானும் இதே தெருதான். அந்த பொண்ணு சூப்பரா இருக்குல்ல?
இவன் எந்த பொண்ண சொல்றான்?
என்ன சார் யோசிக்கிறீங்க? அந்த மார்க்கெட்லயே அழகா நின்னு சண்டை போட்டுட்டு இருக்கு பாருங்க, அந்த பொண்ணு தான் சொல்றேன். செம்மையா இருக்குல்ல? பிரவுன் சாரியில செம ஃபிகர்.
டேய் ஃபிகரா? அது என் பொண்டாட்டிடா. என்ன சார் செம்மையா இருக்கல்ல? டேய் தம்பி, உத வாங்கிட்டு போயிடாத. நீ பாட்டுக்கு அந்த பொண்ணை போய் சைட் அடிச்சிட்டு இருக்க. அது உன்னை விட பெரிய பொண்ணு மாதிரி இருக்கு. ஏற்கனவே கல்யாணம் இருக்கும்னு நினைக்கிறேன். சார் நீங்க வேற, பார்க்க பெரிய பொண்ணு மாதிரியா இருக்கு. கரெக்டா 20-22 தான் இருக்கும். நான் காலேஜ் ஃபினிஷ் பண்ணிட்டேன். எனக்கும் அந்த பொண்ணுக்கும் பர்ஃபெக்ட் மேட்சா இருக்கும். அந்த பொண்ணு பாருங்க சார், குடும்ப பாங்கா எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த காலத்துலலாம் யார் சாரி கட்டுறா? டேய் பஜாரி மாதிரி நின்னு சண்டை போட்டுட்டு இருக்கான். அவளா உனக்கு குடும்ப பாங்கா தெரியுறா? என்ன சாரே, நீங்க சரியான விவரம் தெரியாத ஆளா இருக்கீங்க. இதெல்லாம் பொண்ணுங்களோட ஸ்ட்ராட்டஜி. நீங்க வேணா பாத்துட்டே இருங்க. அந்த பொண்ணு கேட்ட விலைக்கு அந்த தக்காளியை வாங்கிட்டு வந்துரும். அவன் அடிச்சு துரத்தாம இருந்தா சரிதான். டேய் கொஞ்ச நேரம் கடுப்பு ஏத்தாம இருடா, நானே கடுப்புல இருக்கேன். என்ன சார் கடுப்பு? அங்க பாருங்க சார், கண்ணுக்கு குளிர்ச்சியா அவ்வளோ அழகா ரதி மாதிரி நிக்கிறாங்க. அவங்கள பாருங்க, உங்க கடுப்பெல்லாம் காணாம போயிரும். நம்ம பொண்டாட்டி என்ன அவ்வளோ அழகாவா இருக்கா? அழகா தான் இருக்கா, ஆனா ஓவர் பில்டப் கொடுக்குறான்.
ஏமா கட்டுப்படி ஆகாதுமா, தயவு செஞ்சு நீ கிளம்புமா.
அட என்னண்ணே, சரி விடுங்க, நான் உங்க மேல கோவம்லாம் படல, நான் சிரிச்சுட்டே கேட்கறேன். நீங்க 1 கிலோ தக்காளியை 20 ரூபாய்க்கு கொடுங்க.
இல்லம்மா இல்லம்மா, அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது.
சரி, உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஒரு 25.
இல்லம்மா இதெல்லாம் முடியாது. வேணும்னா ஒரு 5 ரூபா குறைச்சு 40 ரூபாய்க்கு தரேன். அண்ணே அண்ணே அண்ணே, அங்க பாருங்கண்ணே, சிரிக்கிறாங்க. சிரிக்கும் போது ஒரு பக்கம் ஸ்னேகாவும் ஒரு பக்கம் த்ரிஷாவும் கலந்து செஞ்ச கலவையா இருக்காங்கல்ல. அட யாருடா நீ, ஏன் உசுர வந்து வாங்குற? அவ என் பொண்டாட்டிடா. இவன் பேசுறது கொஞ்சம் கடுப்பா இருந்தாலும் ஒரு வகையில இவன் சொல்றது கரெக்ட் தான். என் பொண்டாட்டியை இப்படி தள்ளி நின்று ரசிக்கிறதும் நல்லா தான் இருக்கு. என்னன்னு சிரிச்சிட்டீங்க? நான் சொல்றது கரெக்ட் தானே? அந்த பொண்ணு உண்மையாவே அழகா இருக்குல்ல? டேய் அழகாதான் இருக்கா, ஆனா கொஞ்சம் கோவம் தான் ஜாஸ்தியா வருது. அது நீங்க மார்க்கெட்ல அவ சண்டை போடுறத பார்த்து முடிவு பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பொண்ணுங்க அப்படிதான், விலைய குறைச்சு பேசுறதுக்காக இப்படிதான் சண்டை போடுவாங்க. இதெல்லாம் இந்த ஊர்ல சகஜம். ஆனா அண்ணே, சைட் அடிக்கிறதோட நிறுத்திக்கோங்க, அது என் ஆளு. அடே நீ பாட்டுக்கு முடிவு பண்ணிட்ட, அதுக்கு அவ முதல்ல சம்மதிக்கணும். அதெல்லாம் நான் ஒரு சிரிப்பு சிரிச்சா போதும், அந்த பொண்ணு ஆட்டோமேட்டிக்கா விழுந்துரும். ஏய் ஓவரா ஆசைப்படுற பாத்து, எவனுக்காவது பொண்டாட்டி இறந்துட போறா. அட ஏன்னே நீங்க வேற வயித்தெரிச்சல கொட்டாதீங்க. அப்படி ஒரு வேளை எவனாவது கல்யாணம் பண்ணியிருந்தானா அவன் காலை தொட்டு கும்பிடலாம். மவனே, அப்ப நீ ஏன் காலை தானே தொட்டு கும்பிடணும்? அந்த அளவுக்கு அந்த பொண்ணு அவ்வளவு அழகா இருக்கு. இந்த பொண்ணெல்லாம் யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ? ஏமா தயவு செஞ்சு கிளம்புமா, நான் புள்ள குட்டிக்காரன். நீ சொல்ற வேலைக்கெல்லாம் என்னால தக்காளி தர முடியாது, நீ இங்க இருந்து போயிரு.
சரி சரி விட்டுறேன், நான் இன்னொரு நாள் வரேன்.
தயவு செஞ்சு திரும்ப வந்துடாத, கிளம்பி போயிட்டே இரு.
இந்த ஆள் என்ன நம்மளை பார்த்து எவங்கிட்டயோ சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காரு.
ஒரு வழியா இம்ச போயிருச்சு. எப்பப்பா இந்த பொண்ணுகிட்ட மாட்டினா அவ்வளவுதான். இனிமே இந்த ஏரியாக்குள்ளேயே நம்ம கடை போடக்கூடாது. எந்திரா சிச்சி சுந்தரா, இந்த இடத்த விட்டு உடனே எஸ்கேப் ஆயிடுறா. ஜூட். சார் சார், அந்த பொண்ணு இங்கதான் சார் வருது. இப்ப என்ன சார் பண்றது? ஐயோ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நான் சொன்னல சார், என் சிரிப்புல உடனே விழுந்துருச்சு பாருங்க. வருது சார் வருது. இவன் வேற அவ யாருன்னு தெரியாம ஓவரா ஆடுறானே. சோலி முடிஞ்சது. இன்னைக்கு இவன் கூட சேர்ந்த பாவத்துக்கு நானும் செத்தேன்.
ஆமா, நானும் ரொம்ப நேரமா கவனிச்சுட்டே இருக்கேன். என்னை பார்த்து ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டே இருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லை மேடம், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சார் சொல்லிட்டு இருந்தாரு.
ஓ ஓ, சார் இதைத்தான் சொல்லிட்டு இருந்தாரா? அப்புறம் இந்த சார் வேற என்னெல்லாம் சொன்னாரு?
மேடம், நீங்க சிரிச்சா ஸ்னேகால பாதி த்ரிஷால மீதி இருக்கீங்களா, அவ்வளோ அழகா இருக்கீங்களா, பார்த்து ரசிச்சுட்டே இருக்கலாமா.
ஓ, அப்புறம்?
டேய் டேய் டேய், இதெல்லாம் நான் எங்கடா சொன்னேன்? மாடி, இதெல்லாம் நான் சொல்லல, இவன் சொன்னது. சார் ப்ளீஸ் சார், நீங்க பாட்டுக்கு கோர்த்து விடாதீங்க. டேய், நீ தானே சொன்ன இந்த மாதிரி பொண்ணெல்லாம் கட்டிக்க போறவன் ரொம்ப கொடுத்து வச்சவனே. பேசாம உனக்கு பதிலா நான் வேணா பேசி பார்க்கவா? நிஜமாவா சார் சொல்றீங்க? எனக்காக நீங்க பேசுறீங்களா? அட ஆமாடா, நான் வேணா இவகிட்ட பேசி பார்க்கறேன். சார், நீங்க சார் இல்ல சார், என் தெய்வம்.
ஹலோ, நான் கேட்ட கேள்விக்கு பதில். ரெண்டு பேரும் என்னை பார்த்து என்ன பேசிட்டு இருந்தீங்க?
அது வந்து மேடம்.
ம், மேடமா? இந்த ஆளுக்கு என்னாச்சு?
ஆமா மேடம், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்களா, இந்த பைபிளுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சு, அதான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். உங்ககிட்ட கேட்கறதுக்கு தயங்குறாப்ல, அதான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமேன்னு. ஐயோ, எனக்கு செத்தான்.
ஏண்டா லவ் பண்றியா?
ஆமா மேடம்.
ஆமா, உன் வயசு என்னடா? என்ன படிக்கிற? Madam, BC final year.
டேய், என்கிட்ட காலேஜ் முடிச்சிட்டேன்னு சொன்னேன். அது வந்து சார், காலேஜ் முடிக்க போறேன்ல, அதான் அட்வான்ஸா சொல்லிட்டேன்.
ஏண்டா படிக்கிற வயசுல லவ், அதுவும் இல்லாம எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு. ஒரு கல்யாணம் ஆன பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேக்குற அறிவு கெட்டவனே.
என்னது கல்யாணம் ஆயிருச்சா? மேடம் பொய் சொல்லாதீங்க மேடம், உங்களை பார்த்தா கல்யாணம் ஆன மாதிரிலாம் இல்லை. நீங்க இப்பதான் ஏதோ காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி ஒரு 20-22 வயசு தான் இருக்கும். பொய் சொல்லாதீங்க மேடம், நீங்க என்ன வேணான்னு வேணா சொல்லுங்க, அதுக்காக கல்யாணம் ஆயிடுச்சுன்னு இவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொல்லாதீங்க.
யோ, உனக்கு என்ன பல்ல பல்ல காட்டிட்டு நிக்கிற? இவன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கான்.
இல்ல பேபிமா, நீ தானே சொல்லுவ கல்யாணமே ஆகலன்னு. ரெண்டு பேரும் ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிறாங்க. மேடம், உங்களுக்கு உண்மையாவே கல்யாணம் ஆயிருச்சா? ஆனா பார்த்தா அப்படி தெரியலையே மேடம். நெத்தியில குங்குமம் இல்ல, கழுத்துல தாலி இல்ல, காலில் கூட மெட்டி இல்லையே. நீங்க கிறிஸ்டினா இருந்தா கையில ரிங்காவது போட்டிருப்பீங்க, அது கூட இல்லையே மேடம்.
டேய், இதெல்லாம் இருந்தாதான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அர்த்தமா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதோ உன் பக்கத்துல நிக்கிறானே அந்த சோடா புட்டி, அவன் தான் என் புருஷன்.
சார் நீங்களா? யா, it's me. ஏன் சார் இவ்வளோ நேரம் யாரோ ஒரு பொண்ணு சைட் அடிக்கிற மாதிரி என் கூட சேர்ந்து கம்பெனி கொடுத்துட்டு இருந்தீங்க? இது வரைக்கும் நான் எந்த பொண்ணையும் சைட் அடிச்சதில்ல, சைட் அடிச்சு பழக்கமும் இல்ல. என் பொண்டாட்டிய நீ அவ்வளோ தூரம் சொல்லும் போது எனக்கே அவ்வளோ சைட் அடிக்கணும்னு தோணுச்சு சார். ஆனாலும் நீங்க இப்படி இருக்கக்கூடாது சார். ஒரு வார்த்தை உங்க ஒய்ஃப்னு சொல்லியிருக்கலாம்ல. நான் வேற மனசுல ஏகப்பட்ட கனவுகளை வளர்த்துட்டேன், எல்லாம் போச்சு. போங்க சார்.
அம்மா, இன்னும் என்ன போசு? முதல்ல கை கீழே இருக்குடா.
ஆமா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். அது என்ன தலை கோதிட்டே நிக்கிறேன்? இல்ல சார், இப்படி தலையை கோதிட்டே ஸ்டைலா நின்னாதான் பொண்ணுங்க சீக்கிரமா விழுவாங்க.
யோ, நீ என்ன கூட சேர்ந்து பல்ல பல்ல காட்டிட்டு இருக்க? பல்ல உடைச்சு கையில கொடுத்துரும் பாத்துக்கோ. இங்க பாரு, இதுக்கப்புறம் இந்த ஏரியால உன்னை பார்த்தேன் தொலைச்சிருவேன். ஏதாவது பொண்ணு சைட் அடிச்சு நின்னு வச்சுக்கோ, கொன்னு ரெண்டையும் நோண்டி எடுத்துருவேன்.
மேடம், இனிமே நான் யாரையும் பார்க்க மாட்டேன். தெருவில் நடந்தா கூட கண்ணை மூடிட்டே தான் நடப்பேன்.
ஒழுங்கா படிக்கிற வயசுல படிக்கிற வேலையை பாரு. இங்க இருந்து போட முதல்ல.
சார் ரொம்ப பாவம் சார், உங்க நிலைமை ரொம்ப கஷ்டம். வரேன்.
யோ, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? கட்டின பொண்டாட்டி ஒருத்தன் சைட் அடிச்சிட்டு இருக்கான், கூட சேர்ந்து கம்பெனி கொடுத்துட்டு இருக்க.
பேபிமா, நான் என்ன பண்றது? இது வரைக்கும் லவ் சைட்டு இதெல்லாம் என் லைஃப்ல நடந்ததே இல்ல. ஸோ இப்ப நடக்குது, என்ஜாய் பண்றேன்.
மவனே, அதுக்கு நீ மட்டும் சைட் அடிக்கணும். இப்படி ஊர்ல உள்ளவனா பார்க்க விட்டு வேடிக்கை பார்க்க கூடாது.
என் மென்டல், அவன் ஒன்றும் தப்பாலாம் பேசல. அதுவும் இல்லாம அழகா ஒரு ஃபிகர் இருந்தா நாலு பேர் பார்க்க தான் செய்வாங்க.
சீ, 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 இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்ல?
இல்ல, இதுல என்ன வைக்கும்? அந்த பையன் தப்பாலாம் எதுவும் பேசவில்லை. சரி விடு, வா போலாம். ஆமா, காய்கறி வாங்கன்னு போனேன், இப்ப என்ன கையில ஒன்னத்தையும் காணோம்.
எதுவும் வாங்கல. அந்த ஆளு ஓவர் விலையா சொல்றான். நான் தான் நம்ம வேற கடையில வாங்கிக்கலாம்.
ஏம்மா தாயே, நீ அவன்கிட்ட என்ன விலைக்கு கேட்டிருப்பேன்னு தெரியும். நானே போய் வாங்கிட்டு வரேன், நீ வீட்டுக்கு கிளம்பு.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். அப்புறமா வந்து வேற எங்கேயாவது வாங்கிக்கலாம். நம்ம கிளம்பலாம். எனக்கு பேசி பேசி ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு.
அதுக்கு என்னம்மா, வீட்டுக்கு வா. நேத்து நீ என் டயர்டை போக்குன மாதிரி நான் உன் டயர்டை போக்கிடுறேன். நல்லா டைட்டா ஹக் பண்ணி.
காலம் சிப்பிக்குள்ளே உருண்டு நிற்கும் முத்து போல் என் பெண்மை திறந்து நிற்கிறதே. திறக்காத சிப்பி என்னை திறந்து கொள்ள சொல்கிறதா? என் நெஞ்சம் மறண்டு நிற்கிறதே.
என்னடி பொண்டாட்டி சத்தத்தையே காணோம்.
ஐயோ, ரோட்ல வச்சு என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? வாயை மூடு.
அப்படிலாம் என் வாயை மூட முடியாது. என்னம்மா டயர்டை போக்கிறவா?
ஏங்க வாயை மூடுங்க.
பாருடா, மரியாதைலாம் வருது.
நம்ம போலாம் வாங்க.
வீட்டுக்கு போயிட்டு மிச்சத்தை பேசலாம்.
சோ இப்ப வர போறீங்களா இல்லையா?
பாருடா, ஏன் பொண்டாட்டி அவ்வளோ அவசரமா?
ஆ, அதுக்கு இல்ல, முதல்ல இந்த பேச்சு நிறுத்துறீங்களா?
சரி சரி போலாம்.
ஏப்பா தம்பி, என்னப்பா பொண்டாட்டியோட வெளியே வந்துட்டு ஒரு முழம் பூ கூட வாங்கி கொடுக்காம போற? ஒரு முழம் பூ வாங்கி கொடு. இல்லம்மா வேணாம், ஏற்கனவே நான் வச்சிருக்கேன்ல. அட என்னம்மா, பூவெல்லாம் அப்படி வேணாம்னு சொல்லக்கூடாது. ஏப்பா வாங்கி கொடுப்பா, ஆசையா பொண்டாட்டிக்கு ஒரு முழம் பூ கூட வாங்கி கொடுக்க மாட்டேன். ஏங்க வேணாம், நம்ம கிளம்பலாம்.
இருடி, எனக்கே தோணாம போயிடுச்சு. வரேன், நான் வாங்கிட்டு வரேன். ஒரு முழம் போதுமா? இல்ல நம்ம ஒரு கூட நிறைய வாங்கி இன்னைக்கே.
ஏங்க வெளியே இருக்குமேன்னு பாக்குறேன், இல்லைன்னா உங்களை ஓட விட்டு அடிப்பேன்.
அடடா, எவ்வளோ அழகா பேசுற.
ஹிஹிஹி, அவங்க நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க, அதனால தான். நீங்க மூடிட்டு ஒரு முளை பூவை மட்டும் வாங்கிட்டு வரீங்களா? கிளம்பலாம்.
சரிடி பொண்டாட்டி, இதோ வந்துடுறேன்.
அம்மா, ஒரு முழம் எவ்வளோ?
மல்லிகை பூலப்பா விலை ஏறி போச்சு, ஒரு முழம் 100 ரூபா.
சரிங்கம்மா, கொடுங்க.
ஏப்பா மல்லிகைப்பூ மட்டும் போதுமா, இல்ல ரோஸ் பூ கனகாமரம் இது ஏதாவது வேணுமா?
இல்லைம்மா, மல்லிகைப்பூ மட்டும் போதும்.
சரிங்கம்மா, நாங்க வரோம். அட என்னையா பூ வாங்கிட்டு கையில வச்சுட்டு நிக்கிறேன், உன் பொண்டாட்டி தலையில வச்சு விடு. இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம். அட வெக்கப்படாதம்மா, புருஷன் தானே, ஐயா வச்சு விடு.
நான் சிறு குழந்தை என்று நினைத்தேன், உன் வருகையினால் வயதறிந்தேன். என்னை மறுபடியும் சிறு பிள்ளையாய் செய்வாயா?
ஏமா இவளுக்கு தான் ஃபேஷியல் பண்ணணும், பண்ணி விடு. ம் சரிங்க மேடம், என்னோட திங்ஸ் எல்லாம் நான் பைக்கில் வச்சிருக்கேன், நான் எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த பொண்ணை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே. ஏய் மேக்கப் போடுறதுக்கெல்லாம் ஆள் வந்தாச்சு, நீ ஒழுங்கா ஃபேஷியல் பண்ணிட்டு ஒழுங்கா சிரிச்ச மாதிரி உட்காரு. எனக்கு இந்த என்கேஜ்மெண்ட்டே வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு மேக்கப் போடு ஃபேஷியல் பண்ணுன்னு என் உசுரை வாங்கிட்டு இருக்கேன். இங்க பாரு, ஒரே பொண்ணாச்சேன்னு கை நீட்டாம இருக்கேன், இல்லைன்னா நீ பேசுற பேச்சுக்கு அரைஞ்சிருவேன், அடிச்சு கொன்று. பேசாம ஒரேடியா போய் சேர்ந்துடுறேன். என்னடி உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்னைக்கே தெளிவா பேசினதானே இந்த என்கேஜ்மெண்ட்டை நீ என்ன நினைச்சாலும் நிறுத்த முடியாது.
என்ன தங்கம் இப்படி அழுதுட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
எல்லாம் நீங்க கொடுக்குற இடம் தாங்க, அதான் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா. ப்ளீஸ் பா, நான் படிச்சு முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் இந்த நிச்சயத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க. இப்போதைக்கு எனக்கு எதுவும் வேணாம்.
பாருமா, சாயங்காலம் நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டு திடீர்னு நிறுத்த சொன்னா எப்படி?
பா, நான் முன்னாடி இருந்தே அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன், அம்மா தான் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ப்ளீஸ் பா, எனக்கு இதெல்லாம் எதுவும் வேணாம்.
இங்க பாரு மகமா, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு மட்டும் நிச்சயம் நினைச்சுனா எங்க மான மரியாதை எல்லாமே போயிரும். எல்லாரையும் வர சொல்லியாச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது தங்கம். நீ நிச்சயத்தை பண்ணிக்கோ, பின்னாடி கல்யாணம் நடத்திக்கலாமா வேணாமான்னு அப்புறம் பாத்துக்கலாம்.
ஏங்க என்ன இவ கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் ஆடிட்டு இருக்கீங்களா?
ஏய், கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இருடி. நீ முதல்ல இங்க வா. இங்க பாரு, இப்போதைக்கு நிச்சயம் நடக்கணும். தேவையில்லாம அவளை கத்தி கத்தி பிரச்சனையை பெருசாக்கிறாத. அவ நிச்சயத்துக்கு சம்மதிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது பேசிதான் சம்மதிக்க வைக்க முடியும்.
அதுக்காக இப்படியா பேசுவீங்க? அப்புறம் கல்யாணம் வேணாம்னு சொன்னா அப்ப என்ன பண்றது?
அதுக்கு தான் இன்னும் 2 வருஷம் இருக்குல்ல, அப்புறம் பாத்துக்கலாம். நீ பாரு மகமா, கல்யாணத்தை பத்தி நீ கவலையப்படாத. அதை நடத்தலாமா வேணாமான்னு அப்புறம் பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நிச்சயத்துக்கு மட்டும் எங்களுக்காக நீ சம்மதம் சொல்லு.
ஏன்பா நீங்க கூட என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? நான் படிச்சு முடிச்சுக்கிறேன்ப்பா, அப்புறம் என்ன முடிவுனாலும் எடுத்துக்கலாம். ப்ளீஸ்ப்பா.
இல்ல தங்கம், நீ இப்படி அழுதுட்டே இருக்கிறது அப்பாவால பார்க்க முடியல. அப்பா உன்னை எப்படிலாம் வளர்த்தேன், உனக்காக தானே 2 பேரும் ஓடி ஓடி உழைக்கிறோம். கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோடா, எங்க மான மரியாதை எல்லாரும் முன்னாடியும் போயிரும். ப்ளீஸ்மா, அப்பாக்காக. அப்பா வேணாம், உனக்கு கையெடுத்து கும்பிட்டு கேட்கறேன்.
என்னப்பா என்கிட்ட போய் நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? நான் என்கேஜ்மெண்ட்டுக்கு சம்மதிக்கிறேன். இங்க பாரு, அழுகையை நிறுத்து. அந்த பொண்ணு ஃபேஷியல் பண்ண வந்திருக்கு. இப்படி அழுது வடிச்சிட்டே இருந்தீங்கன்னா மூஞ்சி நல்லாவே இருக்காது. ஈவினிங் நிறைய பேர் வருவாங்க, எல்லாரும் முன்னாடியும் இப்படி நிக்காம ஒழுங்கா சிரிச்சுட்டே சந்தோஷமா இருக்கணும். ஏங்க வாங்க, ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம். இன்னும் ஏகப்பட்ட வேலை தலைக்கு மேல கிடக்கு. மேடம், ஃபேஷியல் ஸ்டார்ட் பண்ணலாமா? ம்.
மேடம், நீங்கள் அழுதுட்டே இருக்கீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி உங்களை எங்கேயோ நான் பார்த்த ஞாபகம் இருக்கு. எங்கே பார்த்துருக்கோம்? நீங்கள் யுவனோட சிஸ்டர் தானே? ஏய் ஆமா, இப்பதான் ஞாபகம் வருது. உன் பேர் மகா தானே? அருண் அத்தானுக்கு நீ தங்கச்சி முறை தானே? ம் ஆமா. நீங்கள் இன்ஜினியரிங் தானே முடிச்சிருக்கீங்க? நீங்கள் எப்படி ஃபேஷியல்? டிகிரி நம்ம நாலேஜ் வளர்க்கறதுக்காக. இது என்னோட பேஷன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஓ அப்படியா? இப்பதான் புரியுது நீ எதுக்கு அழுகிறேன்னு. இங்க பாரு, என்கேஜ்மெண்ட் தான் நடக்குது. இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. 2 வருஷம் கழிச்சு தானே மேரேஜ்னு சொல்றாங்க, பாத்துக்கலாம் விடு. இல்லக்கா, உங்களுக்கு தெரியாது, என் வீட்டில் எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு ஒன்றுமே சொல்ல முடியாது. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதோட அதுக்கப்புறம் கல்யாணம் அது இதுன்னு ஏதாவது முடிவு பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். யுவன் வேற இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்கான். அதான். அப்படிலாம் எதுவும் நடக்காது. நீ அழுகிறத பார்த்தா எனக்கே கஷ்டமா இருக்கு. நம்ம வேணா ஒன்று பண்ணலாமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த என்கேஜ்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணிடலாமா? அதெல்லாம் நடக்காதுக்கா. நீங்க நினைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. நிறைய பேர் வருவாங்க. என்கேஜ்மெண்ட் ஸ்டாப் பண்றதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லைக்கா. ஏய், இந்த கீர்த்தி என்ன நினைச்ச? நாளா ஆளினால் என்னால் எது வேணாலும் பண்ண முடியும். இந்த என்கேஜ்மெண்ட்டை ஈஸியாக நிறுத்திடலாம். இல்லைக்கா, சடனாக ஸ்டாப் பண்ணா வீட்டில் பிரச்சனை ஆகும்ல, அவங்களும் அசிங்கப்படுவாங்க. இங்க பாரு, என்கேஜ்மெண்ட்லாம் ஒரு விஷயமே இல்லை. இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு யுவன் படிச்சு முடிச்சு நல்ல வேலைக்கு போயிடுவான். அதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணிக்கிறது அவனதாங்கும் போது இந்த மோதிரம்லாம் ஒரு விஷயமே இல்லை, கழட்டி தூக்கி எறிஞ்சிடலாம். ஆனா நீ வருத்தப்படுறல, அதுக்காக தான் நான் சொன்னேன் என்கேஜ்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணணும்னா என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. என்ன பிளான்? நீ இப்பதான் எதுவும் வேணான்னு சொன்ன, இப்போ என்ன பிளான்னு கேக்குற? இல்ல, நீங்க முதல்ல என்ன பிளான்னு சொல்லுங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணலாமா வேணாமான்னு முடிவெடுக்கலாம். நீ என்கேஜ்மெண்ட்டுக்கு ரெடி ஆகு. ஆனா கடைசி நேரத்துல நம்ம எங்கேயாவது வெளியே போயிடலாம். இல்லைன்னா இங்கேயே பக்கத்துல எங்கேயாவது மறைஞ்சுக்கலாம். ஆனா நான் அப்படி செஞ்சா வீட்ல என்ன ஓடி போயிட்டேன்னு நினைச்சுக்குவாங்களே, என் ஃபேமிலியும் அசிங்கப்படுவாங்க பாவம். ஹேய், இப்போ உனக்கு உன் பிரச்சனை முக்கியமா இல்ல உன் ஃபேமிலி முக்கியமா? எனக்கு ரெண்டுமே முக்கியம்தான். அவங்கள கஷ்டப்படுத்தாம இதை எப்படி ஸ்டாப் பண்ணலாம்னு சொல்லுங்களேன். அப்படிலாம் ஒரு வழியும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இதுதான் பெஸ்ட் ஐடியா. நீ எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிட்டீன்னா அவங்க உன்னை தேடி அலைஞ்சு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் உன்னை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு என்கேஜ்மெண்ட் பிடிக்கல, அதனால தான் பக்கத்தில் போகணும்னு சொன்னீங்கன்னா 2 அடி போட்டு வீட்டில் உட்கார வச்சிருவாங்க. அவ்வளோதான், சிம்பிள், என்கேஜ்மெண்ட் ஸ்டாப் ஆயிரும். நீங்க சொல்ற மாதிரிலாம் செய்யலாம், ஆனா எனக்கு பயமா இருக்குக்கா. ஏய், எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.